அனைவருக்கும் வணக்கம். தண்ணீரை தூய்மை செய்யும் மூலிகை பற்றி தாங்க இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். கலங்கிய நீரை நாம் மூலிகை முறையில் எப்படி சுத்தம் செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கலங்கல நீரை தூய்மைப்படுத்தும் திறன் தேற்றா எனப்படும் தேற்றாங்கொட்டைக்கு இருக்குங்க. தேற்றாங்கொட்டை உடலை தேற்றும் குணமும் கொண்டதால் இந்த நீரை தெளிவே வைப்பதால் தேற்றான் என்றும் சொல்லப்படுது. அதாவது இளைப்பாக இருப்பவர்கள் உடலை தேற்றுவதற்காக இந்த மூலிகையை பயன்படுத்துவாங்க. ஆகையாலே இந்த மூலிகைக்கு thetran kottai என்று பெயர். thetran kottai என்பதை பொடி செய்து கலங்கிய நீரில் போட்டிங்கன்னா அது தெளிந்துவிடும். இது சங்ககாலம் முதல் இன்று வரைக்கும் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. பாட்டிலில் தண்ணீர் விற்பனைக்கு வரும் காலத்துக்கு முன்னரே சுத்தமான நீரை பெற இதை பயன்படுத்தினர். இதற்கு கதக பொடி என்ற வடமொழி பெயரும் இருக்குங்க. ஆப்பிரிக்க நாடுகளில் முருங்கைக்காய்க்குள் இருக்கும் விதைகளை பயன்படுத்தி தண்ணீரை தூய்மை செய்து வந்தனர். பொற்கொள்ளர்கள் பழைய அணிகலன்களில் படிந்துள்ள அழுக்கினை போக்க இந்த தேற்றாங்கொட்டையை ஊறிய நீரில் நுரை பொங்க தேய்த்து தூய்மை செய்வார்கள். பத்து லிட்டர் தண்ணீரில் இரண்டு தேற்றாங்கொட்டைகளை போட்டு வைத்தால் இரண்டு மணி நேரத்தில் நீர் சுத்தமானதாகிவிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த thetran kottai மருந்தாகவும் பயன்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் இருந்து தயாரிக்கப்படும் லேகியம் பசியை தூண்டக்கூடியது. இதை சாப்பிட்டால் உடல் மெலிந்தவர்கள் தேறி விடுவார்கள். கண்மாய்களில் தேக்க நீரையே குடிநீராக பயன்படுத்தும் இடங்களில் நீரை தெளிய வைக்க சட்டியிலேயே தேற்றாங்கொட்டையை தேய்ப்பது வழக்கம். சில நிமிடங்களில் நீர் தெளிந்து விடுங்க. நீரில் மிதக்கும் கரி துகள்கள் படிந்துவிடும். நிலக்கரி சுரங்களில் நீரில் கலந்த நிலக்கரி துகள்களை தனித்து பிரித்திட படிகாரத்துடன் சிறிது thetran kottai பொடியினையும் சேர்த்திடுவார்கள். உடனடியாக துகள்கள் எல்லாம் படிந்திடும். நீரை தெளிய வைக்கும் பண்பு இந்த கொட்டையில நச்சில்லா பொருட்கள் இருப்பதால் அது தெளிய வைக்கிறதுங்க. இந்த தேற்றாங்கொட்டையின் மருத்துவ குணமாக வெட்டை, உடல் சூடு, வயிற்று கடுப்பு, மூத்திர எரிச்சல் போன்ற நோய்களை குணமாக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கோடையில் தண்ணீர் ஏற்படும் தொற்று நோய்களை தடுக்கவும் இதை முயற்சி செய்யலாம். இதை செய்வதற்கு மிளகு இருபத்தி ஐந்து கிராம், சீரகம் இருபத்தி ஐந்து கிராம், thetran kottai ஒன்று, வெட்டி வேர் சிறிது, வெந்தயம் இருபது கிராம், அதாவது இருபது கிராம். இவைகளை துணியில் வைத்து கட்டி பதினைந்து லிட்டர் தண்ணியில் போட்டு பயன்படுத்தலாம். மண்பானையை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இந்த குடிநீர் உயிர் சத்துக்கள் நிறைந்த உயிரோட்டமுள்ள நீராக மாறி நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குங்க. மிளகு, சீரகம், வெந்தயம், thetran kottai, கொஞ்சம் வெட்டிவேர், இதை எல்லாத்தையுமே ஒரு துணியில் கட்டி, சின்னதாக ஒரு பால் போல் துணியில் கட்டி பதினஞ்சு லிட்டர் தண்ணியில் போட்டு இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதனால் தண்ணீர் உயிர் ஓட்டம் உள்ள சத்தாக மாறி நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். இது இயற்கை முறையில் தண்ணீரை சுத்தப்படுத்தக்கூடிய சங்ககால முறை. இதை பயன்படுத்தி தான் அந்த காலத்தில் உள்ளவர்கள் தண்ணீரை சுத்தப்படுத்தினார்கள். நாமும் சங்ககால முறையை பயன்படுத்தி நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திடுவோம். நண்பர்களே, இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you, thank you for வாட்சிங்.